இது ஃபுல்லாக நினைச்சு விடுங்க புள்ளிய. சில டைம்ல அவ்வளோ நம்பையில பச்சை இறைச்சி போடுறீங்க.
இல்லை தான் மசாலா.
ஒரு ரோசம். அது நெருப்பில் போட தேவையில்ல.
அது காணும்.
சரி இல்லாம அது சூடாக கண்ணப்பா உள்ளுக்குள்ள.
வெயிட் வெயிட் நல்லா இருக்கு. இப்போ இறைச்சி பார்சல்லாம் எல்லாத்தையும் களிமண் போட்டு நல்லா அழகாக போட்டு நெருப்பை கொடுத்துட்டோம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது வயலுக்கு. வயலில் இன்றைக்கி வந்து நாங்கள் இறைச்சி சுடுறதுக்கு இருக்கோம். புதுசாக ஒரு மெத்தடில் இறைச்சி சுடலாம்னு பார்க்குறோம். களிமண்ணில் இறைச்சி பார்சலை சுற்றி அதை எப்படி நாங்கள் சுடுறதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக மறந்துடாம பாருங்கள். இப்போ களிமண்ணில் கொஞ்சம் நாங்கள் எடுத்து அதில் கொஞ்சம் சாம்பல் கலக்க போகிறோம்.
இப்போ நாங்கள் நெருப்பு போட்டு வச்சுருக்கோம். இப்படி நல்லா உருட்டிட்டு இன்னும் கொஞ்சம் சாம்பலை கொஞ்சம் இப்படி போடுவோம். கரெக்டாக எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இறைச்சியை வந்து இந்த களிமண்ணில் சுத்த போகிறோம். இறைச்சி எடுத்துக்கலாம் தம்பி. ரைட்டா? இப்போ இறைச்சி ரெடி. இறைச்சியை வந்து இப்படி மசாலாவெல்லாம் பிரட்டி இப்படி ஒரு ஈய பேப்பரில் போட்டால் தான் அந்த மண் வந்து படாது. அதுக்கப்புறம் இந்த ஈய பேப்பரில்
வழி இருக்கணும் உனக்கு உடனே புரட்டி வச்சிருக்கீங்க.
இப்படி ரொட்டி சுடுற மாதிரி இப்படி தட்டுங்க. இப்படி சின்ன மெல்லிசா தட்டி போட்டு இப்படியே ஆக்குங்க.
சுத்தி தான் பண்ணுமா?
சுற்றி வர நல்லா அழகா.
மண் போகாத இறைச்சிக்குள்ள?
இல்லை இல்லை, இறைச்சிக்குள்ள மண் போகாது.
அப்ப என்ன போகும்?
அதில் சூடு மட்டும் தான் உள்ளே போகும்.
அது மண் சூட இருந்துச்சுன்னு சொன்னா மண் உருந்து கொட்டாதா?
அப்பதான் அவியும், இல்லாட்டி தீஞ்சு அது உருந்து கொட்டாது.
மண் உருந்து கொட்டாதா?
அது களிமண், அதுக்கு தான் களிமண் போடுறது. களிமண் இப்படி நம்ம சப்பளிச்சு
சாப்பிடலாமா?
ஓ சாப்பிடலாம் சாப்பிடலாம், அதெல்லாம் நல்லா இருக்கும். இப்படி செஞ்சு நீங்கள் இருந்து பாருங்களேன் எப்படி இருக்கும் டேஸ்ட்டாக.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க முதல்ல?
நாங்கள் ஸ்ரீலங்காவில் படிச்சது.
ஸ்ரீலங்கால எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க? உங்களுக்கு அதிபர் யாரு?
அதை விடுங்களேன், நீங்கள் படித்த ஸ்கூலில் நாங்களும் அதே மாதிரி அந்த இதெல்லாம் படித்தோம். இப்படி எடுத்தோம்னா அந்த அந்த உள்ளுக்குள்ளே தீயாது இறைச்சி. அதுக்கு தான் இப்படி போடுறது. இறைச்சி தீயாமல் நல்ல மென்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ரைட், ஓகே. இப்படி பார்சல் பண்ணிட்டோம். இப்போ இதான் நாங்கள் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. சரி, ஓகே. இதை இப்போ வைப்போம். இதே மாதிரி எங்கள்கிட்ட இப்போ ஒரு அஞ்சு பார்சல் இருக்குது. ஒரு பார்சல் வந்து அதை திறந்து காட்டுவோம்.
இல்ல, மண் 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 படும்.
இல்லை, அவர் அவர் திறந்து காட்டுவோம்.
தேவையில்லை.
தேவையில்ல.
உருட்டு
செக் பண்ணிடலாம், உள்ள நல்லபடியாக செக் பண்ணிக்கலாம்.
இது ஒவ்வொன்றும் அர்ராத்தல் பான் மாதிரி உருட்டி எடுக்கும்.
இப்போ ஒரு நாள் சொல்லுமே வேறு.
சரி, அதனால் அப்பிஞ்சு வரும். Right, okay, இப்போ ரெடி. இப்போ வந்து நெருப்பை நம்ம அழகா பிரித்து கீழுக்கு கொஞ்சம் தணலை போடுங்க.
நான் நாலு இதே ஒன்றா வைக்கணும்.
போட்டுட்டு மேலே நெருப்பு போடுறதுக்கு மாதிரி கொஞ்சம் விறகுல கொண்டு வச்சு
பெருசு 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 தூக்கிங்க உங்களை.
இது ஒரு பெரிய பார்சல். மெதுவாக தூக்குவோம் நைஸாக.
அதான் ரிஃபான் ஹாஜியா இருக்கு.
ஓகே, ஒரு பார்சல் வச்சுட்டு அதான் காணுது. கொஞ்சம் நெருப்பு ஒரு அகலமாக போடுவோம். பார்த்து போடுங்க, கையில் சுற்றுவோம்.
ஒன்று எந்த எடுக்கிறீங்க அப்படி வச்சு தம்பி ஃபுல்லாக பிடிக்கும் எல்லாத்துக்கும்.
நான் திருப்பி மேலே வைக்க நெருப்பு போடுறேன். நெருப்பு போட்டு ரைட், இப்படி வச்சுட்டு பயப்படாமல் நெருப்பு உள்ள மேலே வை.
அதை வைக்க நம்ம இருக்கு. அந்த அதுல உள்ள கட்டியை தூக்கி.
இப்போ இறைச்சி பார்சல்லாம் எல்லாத்தையும் களிமண் போட்டு நல்லா அழகாக போட்டு நெருப்பை கொடுத்துட்டோம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. நூறு நாங்கள் ஒரு அரைவரால் இதை நாங்கள் எடுத்து பார்ப்போம். நல்லா தக தகாண்டு எரியுது. அடிக்கிற காற்றுக்கு நல்லா தணல், இப்படி தணல் நிறைய விழுந்தா தான் அந்த இறைச்சி நல்லா வேகும். ஆகையும் பார்த்துக்கொள்ளும், தீய விட்டுறக்கூடாது. ஒரு அரைவரால் கணக்காக இருக்கும். எடுத்து பார்த்தா விளங்கும். ஓகே, தணலை விட்டு நாங்கள் எடுக்க போகிறோம். இப்போ தணல் கிளியர் பண்ணுறாரு. Ready parcel. தம்பி எல்லாத்தையும் எடுங்க ஒவ்வொன்றா.
தூக்கி தண்ணி வச்சிருப்பேன் ஊர் கொஞ்சம் சூடாக இருக்கும்.
கவனம். ம் ஆ
இல்லை சும்மா எடுத்து வை.
அப்போ எங்கே அழைச்சி வைக்கல.
ஆ அடுத்த பார்சல் எடுங்க.
ஓகே, கோபி கோபி
சூடு ஆறட்டும்.
ஆறாயிரம்.
ஆ ஆ என்ன
இது வெடிச்சிட்டு ஆ நல்லா பொங்கி வந்துருக்குது.
சரி சரி, நீ தட்டுற தட்டு வேற எங்கேயும் தட்டுற மாதிரி இருக்கு.
நல்லத்துல அதுதான் உள்ளுக்கான் மூணு நாலு பேர் போட்டு சுத்திக்காங்க.
ஆரமே இல்லாத மாதிரி இருக்குது.
ஆ
இந்த முதலாவது என்ன செய்யுங்க, பிரிச்சு கத்தி இல்லையா, கத்தியை குத்தி பார்க்கணும். அதை பிரி அதை பிரிச்சு குத்தி பாருங்க.
ம்
அது பிறகுதான் மிச்சம் ஓப்பன் பண்றது.
அப்படி தண்ணியில ஏன் இப்படி கட்டிருக்கீங்க? அவசரப்பட்டு.
அதான் ஒன்று எடுத்தாச்சு.
எதுக்காக ஸ்பெஷல் மசாலா தான் மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே,
பிரியாணி மசாலா.
யார் லஞ்ச் சீட்டில் கொண்டாந்து சாப்பாடு
லஞ்ச் சீட் ஒருத்தரும் கொண்டு இல்லை.
வா வா
சுட்டுட்ரா நல்
எல்லாம் சரி. பச்சை அரிசி திண்டு பார். ஒரு பச்சை குச்சிக்கா இல்லையே.
நல்லா இருக்கும். கொச்சிக்கா ஒன்று நல்லா இருக்கும் சுட சுடனே.
பச்சை பச்சைக்காய் எடுத்து வச்சுன்னா எல்லாம் மறந்துட்டேன்.
ம்
வெங்காயம், தேசிப்புளி, கத்தி.
உங்களுக்கு சரி.
எடுத்துட்டு வாடா. மச்சான்
ரைட், ஓகே.
அந்த என்ன வடிஞ்சிருக்கு.
ம், கொழுப்பெல்லாம் வந்துட்டு வா. ம்,
கத்தி இல்லாட்டி சிக்கல்.
கத்தி இல்லையா?
கத்தினாவே
கத்தி கேட்கும். அதில் இருக்க போட தேவையில்ல.
அது காணும்.
சரி இந்தாங்க.
வெயிட் வெயிட், நல்லா இருக்கு.
அது சூடாக கணக்கா உள்ளுக்குள்ள
ம்
ஓகே, திண்டு பார். வெட்டு வெட்டு எல்லாம் வெட்டு.
மேலே புளிஞ்சிட்டு அந்த மாதிரி இருக்கும்.
போய் திரும்பி வரும். அதான் வந்து என்ன மச்சான்,
அப்படியே பிரட்டுறா நீ ஒன்றும் இல்லை.
ஒரு பார்சல் சோத்தை பிரிப்போம். பிரிச்சு இதை பிரிச்சு பிரிச்சு அப்படியே வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
இவ்வளோதான் விஷயம்.
ஆ
இதை பிரட்டி பிரட்டி இப்படி போடுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா வெட்டுங்க, நல்லா வெட்டுங்க.
செத்த கொடி தான்.
ம்
செத்ததை சுட்டு வச்சிருந்தானுவோ அன்னைக்கு கஞ்சி அக்குனையில் அடிச்சதை விட புத்துல
ஒரு கத்தி ஒன்று.
எப்படி வெள்ளைப்படெல்லாம் உள்ள வச்சிருக்காரு.
சக்கை
நல்லா போட்டு வச்சுக்கிறேன் உங்களுக்கு.
ம்,
ம்
பெரிய குக் மசரு.
ம்
ஆ
மல்லு கட்டாமல் சாப்பிடுங்க. ஆ,
மல்லு கட்டையில கொழுப்பு எடுக்க.
இவ்வளோ ஒரு அணியா இருக்காடா.
ம் ஆமாம்.
மாடு இருக்கும். சரி, இல்லை தெரியாது தானே இங்கே என்ன
எங்கிட்ட யாரும் சொல்லிக்கலாம் இல்லை ஒன்றும் சொல்லி.
பானை எடுக்கவா அவிக்கவா?
நல்லா பிடிங்க பிடிங்க.
நீங்க இல்லை அதை எடுங்க உங்களை நீங்க.
ரெண்டு பக்கம் ஊற்றணும், அங்கிட்டு ஊற்றுங்க, இது பக்கம் ஊற்றுங்க. ம் சரிங்க.
ஊத்து.
வாங்கிட்டு வந்தேன்.
எல்லாம் இருக்கணும். பச்சை மிளகா இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எவ்வளோ?
அது நானூற்றம்பது ரூபா பத்து மீட்டர். நீங்க நீங்க.